வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாரம் ஜீ தமிழ் சரிகமப நிகழ்ச்சியில் டெடிகேஷன் ரவுண்ட் நடைபெற்றது. இந்த சுற்றில் நாங்கள் பார்க்கவிருப்பது கனடாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தனது பாடல் திறமையால் ஜீ தமிழில் கலக்கி கொண்டிருக்கும் யாதவியை பற்றித்தான். அதற்கு முதல் இப்போதான் எமது வீடியோவை முதன் முதலாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அன்பு உறவுகளே, நீங்கள் தருகின்ற பேராதரவே எமக்கு பெரும் ஊக்க சக்தி. சரி, வாருங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம். மேடைக்கு வந்த தொகுப்பாளர் அர்ச்சனா யாதவியை அன்போடு பாட அழைத்தார். மேடைக்கு வந்த யாதவி தனது சகோதரிக்கு தான் பாடவிருக்கும் பாடலை அர்ப்பணிப்பு செய்யவிருப்பதாக கூறினார். பின்னர் யாதவிக்காக கனடாவில் இருந்து வந்த வீடியோ வடிவிலான செய்தியை ஒளிபரப்பினார்கள். உறவினர்கள், நண்பர்கள் என எல்லோரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். அந்த தருணத்தில் யாதவி கண்கலங்கி மேடையில் அழுதார். பின்னர் யாதவிக்கு அர்ச்சனா சிறப்பு பரிசாக பீசாவின் கடைசி துண்டு ஒன்றை பரிசளித்தார். யாருக்குமே இது புரியவில்லை, ஏன் இப்படி பீட்சா துண்டை பரிசளிக்கிறார் என்று. பின்னர் யாதவியிடம் கேட்கும்போது யாதவி சொன்னார், பீஸாவின் கடைசி துண்டுக்காக நானும் எனது சகோதரியும் சண்டை போடுவோம், அதுதான் இது என்று சொல்ல அந்த பீஸாவின் கடைசி துண்டை யாதவிக்கு சாப்பிட கொடுக்கிறார்கள். அப்போது யாரும் எதிர்பாராத நேரத்தில் யாதவியின் சகோதரி மேடையின் பின்புறத்திலிருந்து ஓடி வந்து யாதவியை கட்டி அணைத்து கண்ணீர் மல்க அன்பை பகிர்ந்து கொள்ளுவார். இந்த தருணம் பார்க்கின்ற எல்லோரையும் நெகிழ வைத்தது. அக்காவுக்காக யாதவி அழகு நிலவே கதவை திறந்து அருகில் வந்தாயே என்ற பாடலை பாடுவதற்கு தயாரான போது அப்பா, அம்மா மற்றும் அவருடைய இன்னொரு சகோதரியும் திடீரென மேடைக்கு வந்து யாதவியை ஆச்சரியப்படுத்தினார்கள். ஆனால் யாதவியால் ஆனந்த கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் மேடையிலே அழுது தீர்த்தார். பின்னர் யாதவியின் மூத்த சகோதரி யாதவிக்கு ஜீ தமிழ் மேடையை யாதவியுடன் தத்ரூபமாக வரைந்து பரிசளித்தார். தொடர்ந்து யாதவி பாடல் மூலம் தனது அன்பை கொட்டி தீர்த்தார். நடுவர்கள் உள்ளிட்ட அனைவரது கண்களிலிருந்தும் கண்ணீர் துளிகள் மேடையை நனைத்தன. தொடர்ந்து யாதவி தனது பாடல் மூலம் அன்பை சோகமாக கொட்டி தீர்த்தார். நடுவர்கள் உள்ளிட்ட அனைவரது கண்களிலிருந்தும் கண்ணீர் துளிகள் மேடையை நனைத்தன. பாடி முடித்தவுடன் மேடைக்கு ஓடி வந்த நடுவரான ஸ்வேதா மோகன் யாதவியை இறுக கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தார். பின்னர் யாதவியின் அர்ப்பணிப்பை வியந்து பாராட்டி தனது பாசத்தை யாதவியுடன் பகிர்ந்து கொண்டார். யாதவியின் பெற்றோர்களை மேடைக்கு அழைத்த பிரதம நடுவர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள், ஈழத் தமிழர்களது அன்புக்கும் ஆதரவுக்கும் நாங்கள் என்றைக்கும் நன்றி கடன் பட்டவர்கள் என்றார்.
ஈழ ஈழத்தமிழர்களோட அன்பு ஆதரவுக்கு நாங்கள் என்றைக்கும் we are you All of us.
அப்போது அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி மகிழ்ந்தார்கள். இந்த வேளையில் யாதவி உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் கண்ணுமணியே பாடல் பாடி கோல்டன் ஷவர் வழங்கி அனைவரும் மகிழ்ந்தனர். இந்த நெகிழ்வான தருணத்தோடு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். அன்பான உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். நன்றி, வணக்கம்.